அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் sir. Thank you so much for precious time. Sir உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பிஸியாக இருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கும்பொழுது சார் இங்கே ஒரு இருக்கு, அதே மாதிரி அங்கே பண்ணிட்டு இருக்கீங்க. என்னென்ன மெட்டீரியல்ஸ் இங்கே பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க சார்.
இது வந்து மேக்னீசியம் சாண்டு, மேக்னீசியம் சாண்டு உற்பத்தி பண்ணுற இடம். இது வந்து பி சாண்டு, அது எம் சாண்டு. பி சாண்டுன்றது வந்து பூச்சி வேலைக்கு உள்ள சாண்டு. இது கரெக்டான சாண்டுனா இப்படி அள்ளிட்டு கையில் வந்து பூ மாதிரி வைக்கணும். போட்டிங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது.
ஓ, கையில் சார் கை பாருங்களேன், கிட்ட காட்டுமா.
கையில் ஒட்டக்கூடாது. கையில் ஒட்டாமல் வந்துடணும். கையில் ஒட்டுச்சுன்னா அந்த மணல் வந்து நல்லா இருக்காது. எம் சாண்ட் வந்து நல்லா இருக்காது, குவாலிட்டி இருக்காது.
குவாலிட்டி இது வந்து எம் சாண்டு பூ மாதிரி இருக்கும். உண்மையிலேயே சார் சொல்கிற மாதிரி பூ மாதிரியே தான் இருக்கு.
அப்படி இருந்தாலும் அது குவாலிட்டி.
கையில் ஒட்டவே இல்லை. இது வந்து குவாலிட்டி வந்து என்ன சொல்றீங்க,
பூச்சி வேலைன்னு சொல்றது. பி சாண்ட் வந்து பூச்சி வேலைக்காக.
பி சாண்டுக்காக. சரி சார், அந்த பக்கம் போயிடலாம் சார். அப்படியே பாஸ் பண்ணுவோமா சார்? நம்ம அந்த மண் வந்து நம்ம பி சாண்ட் சொல்லியிருக்கோம். இது இது வந்து எம் சாண்ட்.
இது எம் சாண்டு. இது வந்து ரெண்டுமே வந்து குவாலிட்டியை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அது அது ஈரமாக இருக்கும்.
அது என்ன சார் வெளியில பார்க்கும்போது இந்த ஈரமா இருக்கு.
ஏன்னா இது வந்து தண்ணியில தான் வருது. நீங்கள் ஆற்று மணலில் அள்ளிங்கன்னா கூட உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ
பட் இது வந்து கழுவி வாஷ் பண்ணி அங்கே ஒரு மோட்டர் ரீசைக்கிளிங் ஆகி பம்பு வந்து அதை எம்சாண்டை வந்து அரைச்சி கழுவி ஜல்லி வந்து இது பண்ணுறோம். ஜல்லி வாங்கி அரைக்கிறோம். அதை அரைச்சி பிரிக்குது வைப்ரேட்டர். வைப்ரேட்டர் பிரித்து போகும்போது இது பி சாண்டு எம் சாண்டை தனித்தனியாக பிரிச்சு விடுது.
ஓ
அப்போ இது வந்து எம் சாண்டு, அது உங்களுக்கு பி சாண்டு.
சரி சார்.
இது எம் சாண்டோ பி சாண்டோ ஒரே குவாலிட்டினாக்கி நீங்கள் கையில் அள்ளினா அந்த மாதிரி ஒட்டக்கூடாது. ரெண்டுமே ஒட்டக்கூடாது.
ஒட்டக்கூடாது, ஒட்டலை.
எதுவுமே வந்து உங்களுக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது. இது தண்ணியிலே வரும். ஆனாலும் மண் வெளியில் வந்த பிறகு வந்து அதில் ஈரம் இருக்காது. அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகி இந்த மாதிரி வாஷ் பண்ணி காஞ்சி தான் இருக்கணும். இப்படி அள்ளினா இப்படி கொட்டுற மாதிரி இருக்கணும்.
அதான்
அது வந்து சேராக வந்து விழக்கூடாது. விழுந்துனா குவாலிட்டி இருக்காது.
அதோட குவாலிட்டிக்காக
இதுதான் மெயின். இது
100% குவாலிட்டி வேணும்னா தனுஷியா ப்ளூ மெட்டல்ஸ் வாங்குங்க.
ஆமாம், நாங்கள் உங்களுக்கு வந்து எம்சாண்ட் தான் வந்து இது கிட்டத்தட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே போட்டோம்.
சூப்பர். ஓஹோ,
ஸ்டார்டிங்கில் நாங்கள் போடும்போது இந்த ஏரியாலாம் எந்த பக்கமே ஒரு இது கூட கிடையாது. வெறும் காடு மாதிரி மலை தான், அந்த மலை தெரியும் பார்க்கறது. அது எதிரில் இருக்கிற மலை வந்து தெரியும்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் அதுக்கு பிறகு செடி எல்லாமே வளர்த்து மரம் செடி எல்லாம் செட்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணினா தான் கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபஸ்ட்டு போடுறதெல்லாம் இதெல்லாம் வளர்த்துட்டோம். இது நிறைய பேர்கிட்ட இது இருக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி, இந்த மாதிரி மரம்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம்
சும்மா
எம்சாண்டு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு இதுதான் இந்த எம்சாண்டை வந்து எடுப்பாங்க. ஒன்று எம் சாண்டு, ஒன்று பி சாண்டு எடுப்பாங்க. இதில் வந்து நாங்கள் மூணாவதாக ஒரு சிப்ஸை வந்து இறக்குறோம். இதில் இறக்குறதுனால உங்களுக்கு சிப்ஸில் வந்து எந்த இதுவும் இருக்காது, டஸ்ட்லாம் இருக்காது. நல்லா டஸ்ட் இருக்கும், எந்த மண்ணுக்குன்னு எதுவுமே கலந்துருக்காது. இது நல்லா எடுக்கிறது விரும்பி எடுத்துருப்பாங்க. இது ஆல பிளாக் கல், ஆல பிளாக் டைல்ஸ் அடிக்கிறாங்க இல்லையா?
எதுக்கு சார் இது?
இப்போ அந்த கல்லுங்கள்லாம் வருதுல்ல, வெயிட்லெஸ் கல், அந்த கல், ஆல பிளாக் கல், இதெல்லாம் வந்து இதில் தான் தயார் பண்ணுறாங்க.
ஆமாம், இல்லை
அதனால இதை நாங்கள் இப்போ தனியாக அங்கேருந்து
எந்தெந்த ஊருக்கு அனுப்புறீங்க நீங்க
ஆல் ஓவர் சென்னை நீங்கள் எங்கே நீங்கள் கேட்டாலும் நாங்கள் வச்சு கொடுப்போம். 24 ஹவர்ஸும் ரன்னிங்கு. எந்த நேரம் நீங்கள் கேட்டாலும் நாங்கள் சப்ளை பண்ணுவோம்.
சந்தோஷம் sir. Thank you so much sir, thank you.